எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த பத்து மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். மேலும் மீனவர்களின் படகுகளையும் பறிமுதல் செய்துள்ளனர். சென்னையில் இன்றும் தங்கம் விலை அதிரடியாக உயர்ந்துள்ளது. கிராமுக்கு இருநூறு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபதுக்கும், சவரனுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபதுக்கும் விற்பனையாகிறது. தங்கம் விலையை போல் வெள்ளி விலையும் கிடுகிடுவென உயர்ந்து வந்தது. அந்த வகையில் இன்று வரலாறு காணாத வகையில் ஒரு நாளில் கிராமுக்கு மூணு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி இருநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய்க்கு, பார் வெள்ளி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன் மூலம் வெள்ளி வரலாறு காணாத புதிய உச்சத்தில் விற்பனையாகிறது. நெல்லை ரெட்டியார்பட்டியில் திறக்கப்பட்டுள்ள பொருநை அருங்காட்சியகத்தை பார்வையிட இன்று முதல் பொதுமக்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை பொதுமக்கள் பார்வையிடலாம். பாகுபலி ராக்கெட்டுக்கு தேவையான எரிபொருள் நிரப்பும் பணி நிறைவடைந்தது. ஏவுதளத்தில் ராக்கெட் தயார் நிலையில் உள்ளது. ராக்கெட் மற்றும் செயற்கைக்கோளின் செயல்பாடுகளை விஞ்ஞானிகள் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். இந்த நிலையில் ராக்கெட்டுக்கான இறுதிக்கட்ட பணியான இருபத்தி நாலு மணி நேர கவுண்டவுன் இன்று காலை எட்டு ஐம்பத்தி நாலு மணிக்கு தொடங்கியது. தவிர்க்க முடியாத காரணங்களால் விசா மற்றும் தூதரக சேவைகள் மறு உத்தரவு வரும் வரை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக டெல்லியில் உள்ள வங்கதேச தூதரகம் அறிவித்துள்ளது. அமெரிக்காவில் வெளிநாட்டிலிருந்து சென்று வேலை செய்ய ஹெச் ஒன் பி மற்றும் ஹெச் ஃபோர் விசா பெற ட்ரம்ப் நிர்வாகம் மேலும் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அமெரிக்கா வெளியுறவுத்துறை அமைச்சகம் நேற்று வெளியிட்ட அறிவிப்பின்படி விண்ணப்பதாரர்களின் சமூக வலைதள கணக்குகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். இது அனைத்து நாடுகளைச் சேர்ந்த ஹெச் ஒன் பி மற்றும் ஹெச் ஃபோர் விண்ணப்பதாரர்களுக்கும் பொருந்தும். விசா முறைகேடுகளை தடுக்கவும் தகுதியானவர்களை தேர்வு செய்யவும் இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நைஜீரியாவில் பயங்கரவாதிகளால் கடத்தப்பட்ட சுமார் நூத்தி முப்பது மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பாதுகாப்பாக மீட்டுள்ளதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்தியாவுக்கு வந்துள்ள சமாரி அட்டப்பட்டு தலைமையிலான இலங்கை பெண்கள் கிரிக்கெட் அணி ஐந்து போட்டிகள் கொண்ட இருபது ஓவர் தொடரில் பங்கேற்றுள்ளது. இதில் விசாகப்பட்டினத்தில் நடந்த தொடக்க ஆட்டத்தில் இந்தியா எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் இலங்கையை பந்தாடியது. இதில் முதலில் ஆடிய இலங்கையை நூத்தி இருபத்தி ஒரு ரன்னில் மடக்கிய இந்தியா அந்த இலக்கை ஜெமிமா ரோட்ரிக்ஸின் அரை சதத்தால் பதினாலு புள்ளி நாலு ஓவர்களிலேயே எட்டி பிடித்தது. இந்த நிலையில் இவ்விரு அணிகளும் மோதும் இரண்டாவது இருபது ஓவர் போட்டி விசாகப்பட்டினத்தில் இன்றிரவு நடைபெறப் போகிறது.